மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து செல்ல குட்டீஸுக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கம். இன்று நான் உங்களுக்கு ஏ ஃபோர் சீட், அதாவது கலர் ஏ ஃபோர் தாளில் உங்களுக்கு கொஞ்சம் ஆக்கங்கள் செய்து காட்டலாம் என்று வந்திருக்கிறேன். அதை என்னென்ன ஆக்கங்கள் என்று பார்ப்போம். முதல் பாருங்க, இது ஒரு டபுள் ஜூ வடிவில் இருக்குது. அதை நாங்கள் இப்படி விரிக்கும்போது இந்த ஷேப்பில் வரும். பிறகு நாங்கள் அதை மாற்றியும் எடுக்கலாம். மாற்றி இப்படி ரவுண்டாக வச்சுக்கொண்டு இப்படி ரவுண்டாக வச்சுக்கொண்டு அதை விரிக்கலாம். பிறகு அதை சேர்க்கலாம். சரி, நாங்கள் எங்கட இதை வச்சுக்கொண்டு இப்படியே சுருட்டி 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 எடுத்துக்கொண்டே போகலாம். இதை எப்படி செய்கிறேன்னு சொன்னால் பாருங்க, நான் செய்து காட்டுறேன். இது ஒரு டபுள் டபுள் ஜூ மாதிரி தான் நாங்கள் எடுக்கிறது. ஐயோ, இங்கே பக்கம் எடுத்தீங்கன்னா மூன்று தெரியும். அதையே இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா ரெண்டு தான் தெரியும். சரியோ, ஒரு கூட மாதிரியும் இருக்கு. சரியோ, அப்போ எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன்னு பாருங்க. இங்கே பெருசாக வேணும் என்று சொன்னால் ஒரு ஏ ஃபோர் சீட்டில் செய்யலாம். சின்னனா வேணும் என்று சொன்னால் பாதி ஏ ஃபோர் சீட்டில் செய்யலாம். எப்படி மடிக்கிறன்றதை பாருங்க. இதை இப்படி மடிச்சு இந்த பாதி ஏ ஃபோர் சீட்டை இப்படி மடிச்சுட்டு பிறகு அதை அப்படியே மடிக்காமல் பின்பக்கமாக இதை இந்த பின்பக்கமாக மடிக்கிறது. பிறகு அதையும் இப்படி பின்பக்கமாக மடிக்கிறது. மடிச்சுட்டு நாங்கள் விசிறிக்கு எப்படி இப்படி மாறி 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 மடிப்போம் இல்லோ, அதே போல இப்படி மாறி மாறி மடிச்சு எடுக்க வேணும். பாருங்க, இப்படி இப்படி மடிக்கிற. சரியோ, அதுக்கு முதல் நாங்கள் ஒரே அளவாக வேற வேணுமா இருந்தா என்று சொன்னால் இப்படி மடிச்சுட்டு பிறகு அதை பின்பக்கமாக மடித்து நாங்கள் விசிறி மடிக்கிற மாதிரி தான் மடிக்கிறது. விசிறிக்கு எப்படி மடிப்போமோ அதே மாதிரி மடித்து மடித்து எடுக்க வேணும். நீ இதை அப்படியே விரித்து எடுத்துட்டு இப்படி விசிறிக்கு மடித்த மாதிரி நான் மடித்து மடித்து கொண்டு போகிறேன். சரிதானே?
நான் கையில் வச்சு மடிக்கிறேன், நீங்கள் மேசையில் வச்சு இப்படி மாற்றி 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 மடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா சரி. சரியோ? ம் இப்படி வந்துருக்கு. இனி இதை நான் அந்த பின்பக்கம் பின்பக்கமாக மடிச்சேன் இல்லோ, அதை நாங்கள் இப்படி எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இழுத்து இழுத்து எடுக்க வேணும். எடுத்தால் தான் அந்த ஷேப் வரும், இல்லைன்னா ஷேப் மாறிடும். பிறகு பின்பக்கம் பிடிச்சி இழுத்தோம்னு சொன்னால் டபுள் ஜூ மாதிரி வரும். டபுள் ஜூ மாதிரி வந்திருக்கல்லோ, பார்க்குறீங்க தானே எப்படி வந்திருக்கேன், இப்படி இருக்கும். இதை நான் இனி என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதில் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஒட்ட போகிறேன். இப்படி என்ன செய்யறது, ஒட்டுறது. இப்படி ரெண்டு செய்ய வரும். உங்களுக்கு எத்தனை இதில் வந்து நான் எத்தனை சேர்த்துக்கிறேன்டா பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு முழு ஏ ஃபோர் ஷீட். அதனுடைய இது பெருசாக வந்திருக்கின்ற. ஆனால் இதில் வந்து நாம் ஹாஃப் அடுத்தபடியாக இது சின்னனா தான் வரும். சரியோ? அதே மாதிரி இன்னும் ஒன்று செய்கிறேன் பாருங்க. உடனே ஒட்டி ஒட்டி கொண்டு வந்தோம் என்று சொன்னால் டக்குண்டு காஞ்சிடும். அப்படியே வச்சுட்டு அடுத்த பேப்பரை மடிச்சு அதே பாருங்க, இப்படி இருக்கிற பேப்பரை திருப்பி இப்படி மடிச்சுட்டு திரும்ப பின்பக்கமாக மடிக்க வேணும். பின்பக்கமாக மடிக்க வேணும். எப்படி நாங்கள் விசிறி மடிக்கிறோமோ அதே மாதிரி மடித்து மடித்து எடுக்க வேணும்.
ஈஸியாக செய்யலாம், கஷ்டம் இல்லை. அந்த மடிக்கிற மடிப்பை நீங்கள் பின்னுக்கு முன்னுக்கு மடிச்சிங்களா சரி, அதில் தான் இருக்கு. இங்கே இப்போ விரிக்கிறேன்னு பாருங்க. நீ விரிச்சிட்டு நான் விசிறிக்கு மடித்த மாதிரி பின்னுக்கு முன்னுக்கு பின்னுக்கு முன்னுக்குன்னு சொல்லி இப்படி மடித்து கொண்டு வந்தோம்னு சொன்னால் அந்த ஷேப் வந்துடும். இப்படி இருக்குது. நான் அதை எடுக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி இங்கே அலையும் எடுக்கிறேன். பிறகு பின்பக்கம் பின்பக்கம் பிடிச்சி இழுத்தீங்களன்னு சொன்னால் பாருங்க, டபுள் ஜூ மாதிரி வந்திருக்கு. டபுள் ஜூ மாதிரி வந்திருக்குல்ல. இனி இதை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நாங்கள் ஒட்டுறது தான். நம்ம பூசிட்டு அதுக்கு மேலேயே நேராக வைக்க வேணும். சரி, இந்த காயிட்டுக்கும் காஞ்சது பிறகு அடுத்தது செய்தாடு. இப்போ அடுத்தது இதை எப்படி செய்கிறேன்னு காட்டு. எப்படி செய்கிறேன்னு சொன்னால், இந்த வட் ஒரு பேப்பரை வட்டமாக வெட்டுறது. வட்டமாக வெட்டிட்டு பிறகு அதை இப்படியே மடித்து கொண்டு வர்றது. இப்படி மடித்து கொண்டு வரும்போது இதில் நாலு இது வரும். இது பாருங்க, இப்படி நாலு மடிப்பு வருது. ஒன்று ரெண்டு மூன்று. இப்போ நான் இதில் நடுவில் எல்லாத்துக்குமே கம்ம பூசி வைக்கிறேன். உள்பக்கமாக நடுவில் இப்படி கணக்கு நீங்கள் எத்தனை தேவையோ அத்தனையும் இப்படியே மடிச்சு எடுத்து வச்சிருக்க வேணும். இப்படி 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 எடுத்து வச்சிருந்தா தான் அந்த இது வரும். சரியோ? இப்போ ஒரே அளவாக வரணும்னு சொன்னால் இப்படி நாங்கள் மடிச்சு எடுத்தோம்னா தான் வரும், இல்லையண்டா ஒரே அளவாக வராது. சரியோ?
ரைட், இதை பாருங்க. இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால், ஒருக்கா நான் நடுவில் இந்த மடிச்சு கோடு வர்றதானே, அதில் நடுவில் இப்படி பூசிட்டு இப்படி வைக்கிறேன். அப்படி எல்லாமே நடுவில் பூசி வைக்கிறது ஒருக்கா. ம் நடுவில் பூசி பூசி அப்படியே வச்சிருங்க. பிறகு நடுவில் பூசி வச்சதுக்கு பிறகு பாருங்க, இதுல மேல ரெண்டு கோடு மாதிரி தெரியுது. வெட்டினா பிறகு மடிச்சது பிறகு இதுல ஒரு கோடு இதுல ஒரு கோடு தெரியுது. அப்ப நீ என்ன செய்யறேன்னு சொன்னா, இந்த கோட்டில் இந்த கோட்டில் நம்ம பூசிட்டு போட்டு அப்படியே தூக்கி அதுக்கு மேலே வைக்கிறது. அப்புறம் அதே மாதிரி திருப்ப அந்த கோட்டுக்கு மேலேயே பூசுறது. நடுவுக்குள்ள பூசக்கூடாது, ஏன்னா நான் நாங்கள் நடுவில் முதல்ல பூசிட்டேன், ஆனால் அப்படியே நடுவில் பூசக்கூடாது. நான் ஒட்டிட்டேன். இந்த ஒட்டினதுக்கு ஒட்டின எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒட்ட போகிறோம். சரியோ? ஒட்டின எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒட்டிட்டு அதுக்கு பிறகு இதில் ரெண்டு எடுத்து இந்த இப்படி நாங்கள் பிரிக்கிறதுக்காக ஒட்டுறோம் தானே, அதில் ரெண்டு எடுத்து ஒட்ட போகிறேன். பாருங்க, அந்த ஒட்டின ஸ்டிக் கலராமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சின்ன பேப்பரில் வெட்டிட்டு ஒட்டி விட்டால் டக்குன்னு அந்த கலராமல் இருக்கும். அதுக்காகத்தான் இந்த குறுக்கொண்டு போடுறேன். ம் முதல் நாங்கள் ஒட்டினது வந்துட்டு பார்த்தீங்களோ, டபுள் ஷேப். இங்கே பக்கம் திருப்பினோம்டா ரெண்டு பேரும். இதை நாங்கள் உள்ளுக்குள்ளாலையும் இப்படியே விரித்து இப்படி ஒரு பூ மாதிரி எடுக்கலாம். இப்போ நாங்கள் செய்த இது ரெண்டு. சரிங்க. இது நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதுக்கும் பயன்படுத்தலாம், இல்லை இலகுவாக கொண்டு போகலாம். சரியா? இப்போ ரெண்டு இப்போ செய்திருக்கிறேன். அடுத்தது இதை பாருங்க, இதை எப்படி செய்கிறேன். இது டி டிஷ்யூவில் தான் கூடுதலாக செய்கிறது. இப்படி செய்துட்டு இப்படி வச்சுட்டு நாங்கள் இதை வச்சு வச்சு இப்படி இப்படி விளையாடலாம். சரியோ? இது ஒன்று. மற்றது இது ஒரு தனி கலரில் செய்தீங்கள் என்றால் ஒரு பூ மாதிரி இருக்கும். இல்லை என்று சொன்னால் இதை நாங்கள் மெழுகுதிரி ஸ்டாண்ட் மாதிரி இதை பயன்படுத்தலாம். இது எப்படி வெட்டி ஒட்டுறேன்னு சொன்னால், இதுவும் இந்த ரவுண்டை வந்து நாங்கள் மாறி மாறி ஒட்டுறது. இங்கே பாருங்க எப்படி என்று மாறி மாறி ஒட்டினோம்னா இதே மாதிரி வரும். ஆனால் டிஷ்யூவில் ஒட்டினீங்கன்னா தான் கூடுதலாக இப்படி நைஸாக இருக்கும். ஆனால் பேப்பரில் ஒட்டினால் கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். எப்படி ஒட்டுறேன்னு சொன்னால் இந்த ரவுண்டு எடுத்துட்டு நீங்கள் இப்படி நாலாக மடிப்பீங்க. நாலாக என்ன செய்வீங்க, மடித்து இப்படி வச்சுட்டு எல்லாத்தையுமே அப்படி மடித்து வச்சிட வேணும். எல்லாத்தையும் இப்படியே மடித்து வச்சிட வேணும். மடித்து வச்சுட்டு ஒருக்கா இதுலேயும் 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 போ போடுவோம். பாருங்க, இதுலேயும் இந்த சக சக மாதிரி போடுவோம். சரியா? அதில் பேப்பரை தூக்கி அப்படியே அதுக்கு மேலே அப்படியே வச்சுட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு, இனி நாங்கள் அடுத்த பேப்பர் போடும்போது தர மாதிரி இந்த சக மாதிரி போட்டோம் இல்லை, அப்படி போடாமல் அதுக்கு குறுக்கா இங்கேயும் அதுக்கு ஒப்போசிட்டா குறுக்கா குறுக்கா அப்படியே அடுத்த பேப்பரில் கம் போடாமல் வச்சுக்கொண்டு வரப்போகிறோம். ஒருக்கா சக மாதிரி வைப்பீங்க, ஒருக்கா தர மாதிரி வைப்பீங்க. இப்போ தர மாதிரி வச்சுனான் இனி சக மாதிரி ஒரு மாறி மாறி வைக்க போறீங்க. ஒருக்கா சக மாதிரி ஒருக்கா தர மாதிரி அப்படியே வச்சு கொண்டு வந்தால் அந்த ஷேப் வரும். நீங்கள் வைக்கிறதுல தான் இருக்குது. மர மாறாமல் வைக்க வேணும். மாறாமல் என்ன செய்ய வேணும், வைக்க வேணும். வச்சுட்டு காஞ்சதுக்கு பிறகு விரிச்சிங்கன்னா இந்த ஷேப் வரும். சரியோ? ரைட். இப்போ நாங்கள் இப்போ இந்த பேப்பராக்கம் செய்திட்டோம். இதுக்கும் வந்து இப்போ நாங்கள் ஒரு நிறைய நிறைய வெட்ட வேணும். நிறைய வெட்டினா தான் இந்த ஷேப் வரும். எப்படி வெட்டுறேன்னு சொன்னால் பேப்பரை மடிச்சுட்டு மடிச்சுட்டு அதே இந்த கட்டிங்கை வச்சு இப்படியே வெட்ட போகிறோம். சரியோ?
எல்லாம் ஒரே அளவாக வரணும்னு சொன்னால் நீங்கள் கட்டிங் வச்சு தான் வைக்க வேணும், வெட்ட வேணும். இல்லாட்டி அளவு மாறிடும். அளவு மாறினா அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. இந்த ஷேப்பில் இப்படி நிறைய வெட்ட வேணும். நிறைய வெட்டிட்டு நாங்கள் அதை எப்படி ஒட்டினோமோ அதே மாதிரி தான் பாருங்க. எப்படி ஒட்டுறேன்னு காட்டுறேன். ரெண்டு எடுத்திருக்கிறேன், ரெண்டு ஷீட் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து கம் போட்டு ஒட்டுறையில் ஒரு பக்கத்தின் ஒன்றுக்கு, இதில் ஒரு மேற்பக்கத்துக்கு மட்டும் கம் பூசுறேன். சரியோ? அதுக்கு மேலே அப்படியே வச்சு பார்த்தீங்களோ, இப்படியே நாங்கள் நிறைய வச்சு ஒட்ட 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 இப்படியே வந்து கொண்டு இருக்கு. இந்த ஒன்றோடு ஒன்று சேரும். இது இந்த ரெண்டு பக்கமும் சேர்ந்துருக்கடியா இப்படி இப்படி வரும். அது அப்படி செய்து தான் இந்த இதை நாங்கள் எடுத்தினோம். இதை வேணுமெண்டா இதில் ஒட்டி அப்படியே எடுக்கலாம். ஒட்டி எடுத்தால் அது அதோட சேர்ந்துடும். பாருங்க, இதுக்கு ஃபுல்லாக பூசிட்டேன் கம். அதுக்கு மேலே நான் வைக்கிறேன். இப்போ வெட்டினதையும் வச்சுட்டேன் பாருங்க. வச்சதான் இந்த இது இப்படியே சேர்ந்துடும். இது தாமரை பூ மாதிரி இருக்குன்னு தனி கலரில் செய்தீங்கன்னு சொன்னேன். ஓகே, இப்போ இவ்வளவு நேரமும் நீங்கள் இந்த நாங்கள் எப்படி அந்த மடித்து ஒவ்வொரு பேட்டர்னில் செய்கிறேன்னு சொல்லி பார்த்துருக்கிறோம். என்ன இப்போ பாருங்க, இதை ஒன்று செய்திருக்கிறோம். இதை வச்சுக்கொண்டு நாங்கள் வேறு பேட்டர்ன்கள் எடுக்கலாம். இப்படி இருக்கிறத பார்த்து மூன்று பேரும் இப்படியே சுழட்டி எடுக்கலாம். பிறகு இப்படியே சுழட்டி இப்படி மேலே எடுக்கலாம். நாங்கள் அதை சுழட்டி சுழட்டி பேட்டர்ன்களாக எடுக்கலாம். இது ஒன்று, இது ஒன்று ரெண்டு பார்த்திருக்கிறோம். இது ஒன்று மூன்று பார்த்திருக்கிறோம். இது ஒன்று நான்கு பார்த்திருக்கேன். இவ்வளவும் உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் என்று நினைச்சுக்கொண்டு இந்த வகுப்பை முடிச்சுக்கொள்கின்றேன். வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.